தினமும் தெரு விளியம் இரண்டு சமுவேல் அதிகாரம் பதிமூன்று அம்னோன் தாமார் பின்னர் நிகழ்ந்தது தாவிதின் மகன் அப்சலோமிற்கு தாமார் என்ற சகோதரி இருந்தாள் அவள் பேரழகி தாவிதின் இன்னொரு மகன் அம்னோன் அவள் மீது மோகம் கொண்டிருந்தான் அம்னோன் தன் சகோதரி தாமாருக்காக மிகவும் ஏங்கி நோயுற்றான் அவள் கன்னியாக இருந்ததால் அவளிடம் அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை அம்னோனுக்கு யோனதாபு என்ற ஒரு நண்பன் இருந்தான் அவன் தாவீதின் சகோதரனான சிமையின் மகன் யோனதாபு சூழ்ச்சி மிக்கவன் இளவரசே நீர் நாளுக்கு நாள் சோர்ந்து போவதே என்னிடம் சொல்ல மாட்டீரோ என்று கேட்க அதற்கு அம்னோன் என் சகோதரன் அப்சலோமின் சகோதரி மீது நான் மயில் கொண்டுள்ளேன் என்று அவனிடம் கூறினான் யோனதாபு அவனிடம் உமது படுக்கையில் படுத்துக்கொண்டு நோயுற்றவர் போல் பாசாங்கு செய்யும் உம் தந்தை உம்மை காண வருவார் அவரிடம் என் சகோதரி தாமரை தயை கூர்ந்து அனுப்பி வையுங்கள் தாமரை தயை கூர்ந்து அனுப்பி வையுங்கள் அவள் எனக்கு உணவு தரட்டும் என் கண் முன்னே அவள் உணவு தயாரிக்கட்டும் நான் அதை கண்டு அவள் கையிலிருந்து உண்பேன் என சொல்லும் என்று யோனதாபு அவனுக்கு ஆலோசனை கூறினான் அவ்வாறே அம்னோன் படுத்துக்கொண்டு நோயுற்றவன் போல் பாசாங்கு செய்தான் அரசர் அவனை காண வந்தபோது அம்னோன் அவரிடம் தையை கூர்ந்து என் சகோதரி தாமாரை அனுப்பி வையுங்கள் அவள் என் கண்முன்னே இரண்டொரு பணியாரங்கள் செய்தால் நான் அவள் கையிலிருந்து உண்பேன் என கூறினான் தாவீது வீட்டுக்கு ஆள் அனுப்பி தாமாரை சொல்லி உடனே உன் சகோதரன் அம்னோனின் வீட்டுக்கு சென்று அவனுக்கு உணவு தயார் செய் என்றார் தாமார் தன் சகோதரன் அம்னோனின் வீட்டுக்கு சென்றாள் அவனோ படுத்திருந்தான் அவள் மாவு எடுத்து பிசைந்து அவன் கண்முன்னே பணியாரங்கள் சுட்டாள் பிறகு அவள் பாத்திரத்தை கொண்டு வந்து அவனுக்கு பரிமாறினாள் அவன் உண்ண மறுத்தான் எல்லாரையும் என்னிடமிருந்து போகச் சொல் என்று அம்னோன் கேட்க எல்லாரும் அவனை விட்டு சென்றனர் உணவை உள்ளறைக்கு கொண்டு வா நான் உன் கையிலிருந்து உண்பேன் என்று அம்னோன் தாமாரிடம் கூறினான் தாமார் சுட்ட பணியாரங்களை எடுத்துக்கொண்டு தன் சகோதரன் அம்னோனிடம் படுகையறைக்கு சென்றாள் அவன் உண்பதற்காக அவற்றை அவள் எடுத்துக்கொண்டு அவள் அருகே சென்றபோது அவன் அவளை பிடித்து இழுத்து என் சகோதரியே வா என்னோடு படு என்றான் வேண்டாம் சகோதரனை என்னை கட்டாயப்படுத்த வேண்டாம் ஏனெனில் இஸ்ரேலில் இவ்வாறு நடப்பதில்லை இந்த மடமையை செய்யாதே எனது அவமானத்தை நான் எப்படி போக்குவேன் நீயும் இஸ்ரேலில் மதிக்கட்ட ஒருவனாக இருப்பாய் தயை கூர்ந்து அரசரிடமே கேள் அவர் என்னை உனக்கு கொடுக்க மறுக்க மாட்டார் என்று அவள் அவனிடம் கெஞ்சினால் அவனோ அவளது குரலுக்கு செவி கொடுக்கவில்லை அவளை விட வலிமை மிக்கவனாக இருந்ததால் அவன் அவளை கற்பழித்தான் அதன் பிறகு அம்னன் அவளை மிகவும் அதிகமாக வெறுத்தான் அவன் எந்த அளவுக்கு அவள் மீது மோகம் கொண்டிருந்தானோ அந்த அளவுக்கு மிகுதியாக அவளை வெறுத்து எழுந்து சென்றுவிடு என்று அவளிடம் கூறினான் அவளோ வேண்டாம் என்னை அனுப்பிவிடும் கொடுமை நீ எனக்கு செய்த முன்னைய கொடுமையை விடவும் மோசமானது என்று கதறினாள் ஆனால் அவன் அவளுக்கு செவி கொடுக்க விரும்பவில்லை தனக்கு பணிவிடை செய்து வந்த இளைஞனை அவன் அழைத்து இந்த பெண்ணை என்னிடமிருந்து வெளியேற்று அவள் சென்றதும் கதவை தாளிடு என்று கூறினான் பணியாளால் பணியாளன் அவளை வெளியேற்றி அவள் அவள் சென்றதும் கதவை தாளிட்டான் கண்ணீராக இருந்த அரச மகளிரின் வழக்கப்படி அவள் பல்வண்ண நீண்ட ஆடை அணிந்திருந்தாள் தாமார் தன் தலைமீது சாம்பல் தூவினால் தன் மீதிருந்த பல்வண்ண ஆடையை கிழித்தால் தன் தலைமீது மீது கை வைத்து அழுது கொண்டே சென்றாள் அப்பொழுது அவள் சகோதரன் அப்சலோம் அவளிடம் இதை உனக்கு செய்தது அம்னோனா என் சகோதரி இப்போது நீ அமைதியாய் இரு அவன் உன் சகோதரன் இதை மனதில் வைக்காதே என்று கூறினான் தாமார் தன் சகோதரன் அப்சலோமின் வீட்டில் ஆறுதலின்றி வாழ்ந்தாள் நடந்த இவை அனைத்தையும் தாவீது கேள்வியுற்று கடும் சினம் கொன்றார் கொண்டார் அப்சலோம் அம்னோனுடன் நல்லதோ தீயதோ ஒன்றுமே பேசவில்லை ஏனெனில் தன் சகோதரி தாமாரை கற்பழித்ததற்காக அப்சலோம் அம்னோனை வெறுத்தான் அப்சலோம் பள்ளி தேர்தல் ஈராண்டுகள் கழிந்த பிறகு அப்சலோம் இப்ராஹிம் அருகே பாகால் ஆற்றோரில் ஆண்டுகளுக்கு ஆடுகளுக்கு முடி கத்தரித்தான் அப்போது அப்சலோம் இளவரசர் அனைவரையும் அழைத்திருந்தான் அப்சலோம் அரசரிடம் வந்து இதோ அடியேன் ஆடுகளுக்கு முடி கத்தரிக்கிறேன் அரசரும் அவருடைய பணியாளரும் தயை கூர்ந்து அடியேனோடு வாருங்கள் என்றான் அரசர் அப்சலூமிடம் என் மகன் அப்சலோம் வேண்டாம் நாம் அனைவரும் செல்ல வேண்டாம் உனக்கு நாங்கள் சுமையாக இருக்க வேண்டாம் என்று கூறினார் அவன் அவரை வலியுறுத்தியும் அவர் செல்ல விரும்பாமல் அவனுக்கு ஆசி அளித்தார் பின் அப்சலோம் இல்லாவிடில் என் சகோதரன் அம்னோன் எங்களோடு செல்லட்டும் என்று கேட்க அரசர் அவன் உன்னோடு ஏன் செல்ல வேண்டும் என்று அவனிடம் வினவினார் அவன் அவரை வற்புறுத்தியதால் அம்னோனையும் இளவரசர் அனைவரையும் அவனோடு அரசர் அனுப்பி வைத்தார் அப்சலோ தம் பணியாளரிடம் அம்னோனின் மனம் மதுவால் மயங்கும் நேரம் பாருங்கள் அம்னோனை தாக்குங்கள் என்று நான் உங்களிடம் கூறும்போது அவனை கொன்றுவிடுங்கள் அஞ்ச வேண்டாம் உங்களுக்கு கட்டளையிடுபவன் நான் அல்லவா உறுதி பூண்டு வீரர் புதல்வர்களாக செயல்படுங்கள் என்று கூறினான் அப்சலோமின் பணியாளர் அவன் கட்டளையிட்டவாறே அம்னோனுக்கு செய்தார்கள் இளவரசர் அனைவரும் அவரவர் தம் கழுதைகளில் ஏறி தப்பி ஓடினர் அவர்கள் திரும்பிச் செல்கையில் அப்சலோம் இளவரசர் அனைவரையும் கொன்றதாகவும் அவர்களுள் ஒருவரும் தப்பவில்லை என்றும் தாவீதுக்கு செய்தி கிடைத்தது அரசர் எழுந்து தன் ஆடைகளை கிழித்து கொண்டு தரையில் படுத்தார் அங்கே நின்று கொண்டிருந்த பணியாளர் அனைவரும் தங்கள் ஆடைகளை கிழித்து கொண்டனர் தாவீதின் சகோதரன் சிமையாவின் மகன் யோனதாபு உன் புதல்வர்களாகிய இளவரசர்கள் அனைவரையும் கொன்றுவிட்டார்கள் என்று என் தலைவர் நினைக்க வேண்டாம் ஏனெனில் அம்னோன் மட்டுமே இறந்துள்ளான் தன் சகோதரி தாமார் கற்பழிக்கப்பட்ட நாளிலிருந்து அப்சலோம் தன் எண்ணத்தை வெளிப்படுத்திக் கொண்டே இருந்தான் என் ஆகவே தலைவராம் அரசர் இளவரசர் அனைவரும் இறந்துவிட்டதாக நினைத்து கவலைப்பட வேண்டாம் ஏனெனில் அம்னோன் மட்டுமே இறந்துள்ளான் என்று கோரினான் இதற்கிடையில் அப்சலும் ஓட்டம் பிடித்தான் அப்போது அரண்மனை காவலன் தன் கண்களை உயர்த்தி பொழுது இதோ திரளான மக்கள் மலையோரமாக பின்னால் இருந்த சாலை வழியாக வந்து கொண்டிருந்தனர் அப்போது யோனதாபு அரசரிடம் பாருங்கள் இளவரசர் வந்துவிட்டனர் நான் சொன்னது போலவே நிகழ்ந்துவிட்டது என்றான் அவன் பேசி முடிக்கும்போது இளவரசரும் வந்து ஓலமிட்டு அழுதுனர் அரசரும் பணியாளர் அனைவரும் வெகுவாய் புலம்பி அழுதனர் தப்பியோடிய அப்சலோம் கெசூர் அரசன் அம்மிகூதின் மகன் தல்மாயிடம் சென்றடைந்தான் தாவீது தன் மகனுக்காக நாள்தோறும் புலம்பிக் கொண்டிருந்தார் கெசூருக்கு தப்பியோடிய அப்சலோம் அங்கே மூன்று ஆண்டு மூன்று ஆண்டுகள் தங்கியிருந்தான் அம்னோனின் மறைவு பற்றிய கவலை நீங்கிய பின் அரசர் தாவீது அப்சலோமை காணும் இயக்கத்தில் இருந்தார் ஆமீன் இன்றைய இறைவார்த்தை நாளைய வாழ்வின் வழி வாசிப்போம் வாழ்வாக்குவோம்